1000 முப்பாட்டன்களும் விவசாயம் பண்ணவங்க. விவசாயம் ஒரு பொருளாதாரம் ஈட்ட முடியாத ஒரு தொழில், ஒரு வாழ்வியல் மட்டும்தான். நான் ஒரு 15 வருஷம் கார்பரேட்ல வேலை பார்த்தேனே. அவர் எங்க அப்பா இருக்கிற வரை வரவே விடலை. அவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து நிலங்கள் எல்லாம் மீட்டெடுக்க, நிலத்தை மலடாயிடக்கூடாது அப்படின்ட்டு. நான் கார்பரேட்ல வேலை பார்க்குறப்ப மாசம் வந்து ஒரு 75,000 ரூபாய் வாங்கினேன். இப்போ ஒரு 1.5 வருஷமா எங்க அப்பா இருந்ததுக்கப்புறம் விவசாயம் பண்றேன். இன்னும் ஒரு ரூபா கூட எடுக்க முடியல என்னால.
ஒரு ரூபா கூட எடுக்கல.
எடுக்க முடியல. இழந்ததுதான் மிச்சம். நான் சொல்றேன், இதுவரை நிலங்களை சீரமைக்க, விவசாயம் பண்ண எல்லாமே சேர்த்து ஒரு 3-4 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பேன்.
எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
ஒரே ஒன்று சொல்றேன்னா, ஒரு மிகப்பெரிய வழி, நான் இதை சோசியல் மீடியாவிலையும் போட்டுட்டு இருக்கேன். இந்த 100 நாள் வேலை இருக்கு இல்லையா, அதை ஏன் விவசாய நேரத்தில் வைக்கிறாங்க? விவசாயிகள் பண்றப்ப ஆளே கிடைக்கல. இப்ப அந்த காலத்துலனே எங்க 7 பேர் 8 பேர் பிறந்தாங்க. இந்த காலத்துல நான் என்னுடைய மனைவி 2 பேர் சேர்ந்து எப்படி விவசாயம் பண்ண முடியும்? கூப்பிட்டா 300 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் 400 ரூபா 500 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. 100 நாள் வேலையை நிறுத்த வேணாம்னு சொல்லலை, நான் நிறுத்துங்கன்னு சொல்லலை. ஏனென்றால் இந்த 3 மாதம் மட்டும் நிறுத்துங்க. ஒரு வருஷத்துக்கு 100 நாள் தானே வேலை கொடுக்க போறீங்க, 365 நாள் இருக்கு.